மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானமல ஒத்தக்கடை அருகிருக்க சக்கம்பட்டி, சக்கம்பட்டி கருகிருக்க சிட்டாம்பட்டி என்பது எனது ஊராகும்.
ஜில்லா சீமை ஆ சரி.
சிட்டாம்பட்டி ஊரிலே சேதுபதி தேவருக்கும் சிம்பகிம்மாளுக்கும் ஒரு கல்லர்குடியில பிறந்து கல்லர்குடியில் விளந்து வந்த கல்லர் வகப்பட்டெடுத்த வெள்ளச்சாமி என்பது எனது பேராகும்.
ஆ சரி. சரி.
இந்த வெள்ளச்சாமியோ 5 வயது அறியாத பருவத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய தந்தை சேதுபதியாகப்பட்டவன் மாடுபிடி ஆட்டம், கோலாட்டம், சிலம்பாட்டம் என்று சொல்லக்கூடிய எப்படிப்பட்ட கலைநிகழ்ச்சியில் பெற்றாலும் எங்கு சென்றாலும் சிறப்பாக கூடியவரியா.
அம்மா சரி. அம்மா ஆ சரி. ஆமா. ஆஹா.
தை மாதம் 1ஆம் தேதி என்றால் என்னுடைய சக்கம்பட்டி கரையருக்கு உறங்காம்பட்டிகளை மஞ்சு விரட்டம் நடைபெறுவது விளக்கம்.
ஆமா. சரி.
அந்த மஞ்சு விரட்டுக்காக என்னுடைய தந்தையும் இவருடைய நண்பருமான முத்ரா சிறுவரும் மாடுபிடிக்க செல்வது விளக்கம்.
ஆ ஆ சரி.
இப்படி இருந்தாலும் நீங்களாம் பொழுது முடிஞ்ச எங்க போவீங்க?
ஆமாம். அது ஏங்க வெள்ளச்சாமி கேட்குறீங்க?
ஏனே
சுந்தரண்ணனை கேட்டு பாருங்க. அவரை பிரிஞ்சு 6 மாதம் இருக்கும், 6-7 மாதம் இருக்கும். நாங்களும் மறந்து டீ கடைக்கு தான் போகிறது. இப்போல்லாம் டீ கடைக்கு தான் எங்கே போகிறது?
அண்ணே, நீங்களாம் பொழுது முடிஞ்ச டீ கடைக்கு போவீங்க.
ஆ ஆமாம்.
ஆனால் எங்கப்ப எங்க தெரியுமா போவேன்?
எங்கே?
எந்த கருவ காட்டுத்தோட கஞ்சா விற்கிறாங்க, எந்த இடத்துலடா பட்ட சாராயம் விற்கிறாங்கன்னு எந்நேரமும் போதையில் இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய தகப்பன் தான்.
சரி. ஆமாம். ம். உங்கள் அப்பா.
ஆனால் குடியாரனுக்கு பிறந்த புள்ள நான் எப்படிண்ணே இருக்கணும்?
ஆ ஆ அதை சொல்லவா வேணும். தாய் 8 அடினா குட்டி 16ன்னு சொல்லுவாங்க.
ஏய்
நீ சொல்ல முடியாது. உங்கள் அப்பாவே அப்படின்னு உங்களுக்கு சொல்லவா வேணும்? ஆ ஆ
ஏன்னா என்ன எங்கள் அப்பா என் மாதிரி குடிகார பையன் நினச்சிட்டு இருக்கியா?
இல்லைங்க இல்லைங்க.
தண்ணி போடுறேன் பக்கத்தில் நின்று கூட நான் பேச மாட்டேன்.
அது சரி, போதையில் இருந்தால் எப்படி பேச முடியும்?
ஐயோ அந்த வாடகை எனக்கு ஆகாதியா.
ஆ அதானே பார்த்தேன்.
என்னோட அதை கண்ணால் பார்த்து 2 வருஷம் ஆயிருச்சு.
ஆ அப்படிங்களா?
ஆமாம், அந்த வாடகை எனக்கு ஆகாது.
ஆ ஆமாம் ஆமாம்.
குடியாரம் செத்து போனானா கூட இளவிட்டு கூட போய் நிற்க மாட்டேன்.
நான் தான் அன்றைக்கி போன வாரம் பார்த்தேன், RS தோப்பு கடியில் கிடந்தியே. சரி சரி வேணாம்.
ஏய் லைவ் ஓடிட்டு இருக்கியா?
சரி சரி வேணாம்.
அப்படி எந்நேரமும் போதையில் இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய தகப்பன் தான்.
ஆ சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அன்றைய தினம் என்னுடைய வீட்டில் எனக்காக பிறந்த நாள் விழா நடைபெற்று கொண்டிருந்தது.
ஆ சரி.
வீட்டுக்கு வந்து அடிச்சுட்டு கிடக்குறாங்க.
யாரு?
ஆத்தாள் எங்கள் அப்பனு தான். அட உனக்கு அறிவு இருக்காட மானங்கட்ட பையனே.
நல்ல மனுஷன். ஏனே வணக்கம்ண்ணே.
அண்ணே உன்னைய கேட்பனா?
அதானே கேட்டேன்.
தாய் கேட்கிற தகப்பனே, ஏண்டா உனக்கு அறிவு இருக்க?
ஆ ஆமாம் ஆமாம்.
நமக்கு வெகு நாட்களாக திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை.
இல்லை.
15 வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறானே, அவனை எப்படி வளர்க்கணும்?
ஆமாம் ஆமாம்.
உனக்கு மனசுல உள்ள ஆசை இருந்துச்சுன்னா, உன் பிள்ளைய வளர்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீ மாடு பிடிக்க போவியாடா பாய் சண்டாளா.
இருந்தா சண்டாளா.
பிள்ளையோட பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ளாம கூட நீ குடியார புத்தி.
ஆ ஆமாம் ஆமாம். எங்க ஏன் நான் தாங்க சொல்லிட்டேன், புத்தமர காந்தியை திருத்திட்டோம்னு.
அண்ணே ஒன்னே சொல்லலனே, தாய் கேட்குறாங்க அப்பனே, குடியார முத்தி என்ன இருக்க, நம்ம சொல்றதை கேட்க மாட்டேன்.
சரி. ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீ போறது மாடு பிடிக்க போறேன்னு சொல்ற.
சொல்கிற.
ஆனால் தாய் வச்சு மீறி இந்த உறங்காம்பட்டி மஞ்சு விரட்டுக்கு என்னுடைய தந்தையும் இவருடைய நண்பருமான முத்தராசர் ஒரு மாடு பிடிக்க புறப்பட்டாங்க ஐயா.
ஆ ஆமாம். ஆ சரி சரி.
சென்ற இடத்திலேயே அந்த உறங்காம்பட்டி மஞ்சு விரட்டில் என்னுடைய தந்தை சேதுபதியாகப்பட்டவன் மாடு வெட்டி மாண்டப்படுத்து விட்டான்.
ஆ ஆமாம். ஆ பாவம் நல்ல மனுஷன். காலையில் ஓனூரில் பேப்பர் படிச்சுட்டு இருந்தார்.
அண்ணே சின்னஞ்சிறு வயசுல இருக்கும் பொழுது தகப்பனை இழந்து விட்டையா.
ஆ ஆ சரி.
ஏன்னா தாய் தகப்பன் இருக்கிற வரையும் கஷ்டம் தெரியாது.
ஆமாம். ஆமாங்க, இறந்த பிறகுதான் தெரியும் தாய் தகப்பனோட அருமை.
இறந்த பிறகுதான் தாய் தகப்பனோட அருமை என்னன்னு நமக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
10 ரூபா சம்பாதிக்க என்ன கஷ்டப்படுறோமோன்னு அப்போதான் 100 ரூபா கேட்போம் செலவுக்கு.
ஆமாம்.
அந்த காசை சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த காசை நம்மகிட்ட கொடுப்பாங்கன்னு அந்த ஒரு நம்மளுடைய வேலைக்கு போகும்பொழுது தான் தெரியும் தாய் தகப்பனோட தாயோட அருமையும் தகப்பனோட அருமையும் அப்படி தான் தெரியும்.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ, அந்த தகப்பனோட அருமை அப்போ தான் தெரியும் தெரியும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா சின்ன சிறு வயசுல இருக்கும் பொழுது தகப்பனை இழந்து விட்டையா.
ஆ, சரி.
ஆனால் அவளை எங்கள் அப்பனுக்கு கட்டின பொண்டாட்டியா?
ஆ ஆ, ஏன் பெற்ற தாய் இல்லையா?
ஏனே பெத்த தாயா இருந்தாலும் வீட்டை விட்டு புறப்படும் போது கட்டின கணவன் புறப்படும் போது நிரசம்பு தண்ணி கொடுத்து வழி அமைச்சு பார்த்து பத்திரமா போய் மாடு பிடிச்சிட்டு வீடு திரும்பியான்னு சொல்கிறோம் பொண்டாட்டி.
ஆ, ஆமாம். சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீ போகிற இடத்துல மாடு பிட்டி செத்து போயிருவியான்னு சொல்கிறோம் பொண்டாட்டியா.
என்ன வேதனை அவங்களுக்குள்ள, என்ன கஷ்டமோ.
ஏன்னா தாய் பேச்சையும் மீறி உறங்காம்பட்டியில் போய் மாடு புட்டி மாண்டம் படுத்தி விட்டான்.
ஆ ஆ, சரி.
தகப்பன் செத்தது கூட எனக்கு பெருசாக தெரியல.
தெரியல.
ஆனால் என்னை வளர்ப்பதற்காக என்னுடைய தாய் செம்பாகி வீடு வீடா போய் பட்டு சொம்பு விலைக்கு பண்டம் மாத்திர கழுவி ஒரு கோணாறுகுடியில பண்ணை கிறந்து இவர் 1000 பசுமாடு மேய்த்து கொள்ளி வைக்க ஒத்த புள்ளதானே இருக்கிறானே வளர்த்து வந்தா.
ஆ, சரி. ஆ, ஆஹா.
ஆனா எந்த என்னைக்கு இருந்தாலும்
ஆ, ஆமாம்,
தாய் பேச்சை கேட்டிருக்கோமா?
எப்பவுமே கிடையாதுயா.
ஏன்னா எந்த இடத்துக்கு போகாத நம்ம சொல்ற ஆளை பெத்த தாய் அங்கேதான் போய் முதல்ல நிற்பேன்.
அப்படி கேட்டிருந்தா நம்ம ஆமாம் முதல்ல அங்கே இருப்போம்.
ஆமா, எந்த தப்பை பண்ணாத மகனேன்னு சொல்றாரு பெத்த தகப்பேன்.
ஆ, ஆமாம், அன்னைக்கு அங்கே தான் பார்க்கணும்.
கிளைக்க வந்தீங்கன்னா பார்க்கலனே. எங்க
நான் சொல்ல மாட்டேனே, யூடியூப் போடுறது வேணாம்.
கிளைக்க வந்தீங்கன்னா கிளைக்க பார்க்கலாம்.
ஆ ஆ, சரி.
அப்படி தாய் பேச்சையும் கேட்கல. ஏன்னா எந்த ஒரு தாயும் மனசால நினைக்கக்கூடியது உண்மையா என்ன தெரியுமா?
என்ன என்ன ஒரு ஐஏஎஸ்ஸோ ஐபிஎஸ்ஸோ ஒரு எம் இது என்ன
நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணுமே. ஐஏஎஸ் ஐபிஎஸ்
என்னை நம்மளுக்கு அவ்வளோக்காக படிப்பு தெரியாது. ஒரு பெரிய பெரிய ஆளாகி அவன் கலெக்டராகவோ இன்ஜினியராகவோ பெரிய மனுஷன் ஆக்கணும்.
வக்கீலோ கலெக்டரோ டாக்டரோ. ஆ சரி.
நம்மளை உட்கார வச்சு சோறு கஞ்சி ஊற்றுவானே அப்படின்னு ஒரு தாய்க்கு இருக்கு.
ஏன்னா அந்த இடத்துக்கெல்லாம் நான் போயிருந்தேன்னா இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியுமா?
ஆமாங்க, இந்த இடத்துக்கு வர்றதெல்லாம் சர்வ சாதாரணப்பட்ட விஷயமா? இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும்னே.
கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாம்.
ஏன்னா உடனடியாக மேடையேறி பேச முடியாது, பாட முடியாது.
ஆ, பாடவும் முடியாது.
யாருக்கு அந்த கொடுப்பனை கொடுத்துருக்குதோ அவங்க தான் இந்த இடத்துக்கு வர முடியும்.
கலைவாணி அருள். ஆமாம்.
அப்படி மனசளவில் ஆசையை வச்சுக்கிட்டு என்னை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டாயா.
ஆ, சரி சரி. ஆ, சரி.
பள்ளிக்கூடத்தில் மலைக்கு கூட போய் ஒன்று நாள் நான் கிடையாது.
எனக்கு பார்த்தாவே தெரியுமுனே, என்னென்னமோ உலக்கையெல்லாம் வச்சுருக்கீங்க, கண்ணே பின்னு தொங்க விட்டுருக்கீங்க, தோசை திருப்பி எல்லாம் வச்சுருக்கீங்க.
ஏனே உழைக்கையா
ஆமாம், இதுக்கு பேர் என்னன்னே எங்கள் கண்ணுக்கு அப்படிதான் தெரியுது.
சித்தி காலியாக உட்காந்துருக்காங்க ஒளிப்பல்ல. என்ன பண்ணுறது?
ஆமாம். ஆ
இது பேர் உழைக்கலனே, இது பேர் சிலம்பு குச்சி.
ஆ, சிலம்பு தடி, தோசை திருப்பி.
இது பேர் என்ன தெரியுமா? கணை கணை. ஏய், தோசை திருப்பினா முட்டா இருக்குமையா. இது ஈட்டி வில்லம்பு.
ஓ ஓ, ஏவுகணை.
ஏய், அதெல்லாம் ஏவி பல வருஷமாச்சு பேசாம.
ஆ சரி சரி சரி.
அப்படி மனசளவில் ஆசையை வச்சுட்டு என்னை கொண்டு போய் பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டான்.
ஆ சரி.
பள்ளிக்கூடத்தில் போய் மலைக்கு கூட உண்டுன்னு ஆளு நான் கிடையாது.
பள்ளிக்கூடம்னு என்னன்னு தெரியாது.
என்னன்னே தெரியாது.
சரி.
இதில் என்ன எழுதிருக்கணும் எனக்கு படிக்க கூட தெரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாட புத்தகம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் என்னுடைய சக்கம்பட்டிக்கு நேர் வெள்ளமலை காடுன்னு ஒரு இடம்.
ஆ
அந்த வெள்ளமலை காட்டுக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் வேட்டைக்கு செல்வது வழக்கம்.
ஏங்க வாரத்தில் 7 நாள் இருக்குது. சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன்னு. அது என்ன வெள்ளிக்கிழமை மட்டும் போகிறது?
என்ன சொல்றாரு அவரு?
பாட்டு படிக்கணுமா? இந்த கதையை அவ்வளோதான் முடிச்சிட்டோம். ஆ இந்த இப்போ படிப்பார்
படிப்போம்னே படிப்போம்னே, இந்த இருங்கண்ணே கதையை சொல்லிக்கிறேம்னே.
சொன்னா தானே தெரியும் மக்களுக்கு புரியும்.
பொழுது விடிஞ்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நாடகத்தை ஆடி கொடுக்காம இன்னைக்கு போக மாட்டேன்.
ஆ என்ன வந்தால் பாட்டா பாட்டு பண்ண சொல்லலை, வரலாறு சொல்லலைன்பாங்கல்ல.
மற்ற ஆளுமாய் நான் கிடையாது.
ஆ
வந்தேன்னா நான் 3 பாட்டு நறுக்குன்னு போனோமா, அதுக்கு பிறகு கதைக்கு போயிடுவேன்.
போயிடுவேன். அப்புறம் காதலில் தான் அடுத்தது டூ எட்டுதேன்,
10 பாட்டு 20 பாட்டு பாடுற பழக்கம் எனக்கு கிடையாதுயா.
அப்புறம் வெட்டு குத்துதேன். ஆ
ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு நாடை வைக்கக்கூடியதுன்னா பிறப்பு உழப்பு எப்படி விரும்பனாக வச்சாங்க அதை நம்ம தெளிவாக எடுத்து சொல்லணும் மக்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி தெளிவாக எடுத்து சொன்னோம்னாதே மக்களுக்கு புரியும்.
ஆமாங்க, நம்ம கடமையை நம்ம செய்வோம்.
என்னடா வந்தேன் வந்ததுலேருந்து வந்ததுலேருந்து பாட்டாக படிச்சுட்டு போகிறானே என்னடா பொண்ணு நம்ம பேரை கெட்ட பேராகக்கூடாது.
ஆமாம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆமாம்.
அதனால் அப்படி மனசுல ஆசையை வச்சுட்டு பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டாயா.
ஆ ஆ சரி.
பள்ளிக்கூடம் பக்கமே போனது கிடையாது.
என் ஊனையூர் பக்கமே போனதில்லை.
போனதே இல்லை.
ஆ சரி சரி
ஆனால் 3:30 மணிக்குலேருந்து காலையில் 9:30 10:30 மணிலேருந்து ஆரம்பித்த வேலை ஒன்றும் சொல்ல முடியலையா.
சரி சரி. ஜமாளிச்சு முடிச்சிட்டியா?
சமாளித்து முடிச்சுட்டேன்.
சரி சரி
பேசாமல் ஒரு லைவ் ஓடிட்டு இருக்கு, நாளை காலை பார்த்தாலும் பார்த்து விடுவார்ல.
சரி. வேணாம் வேணாம் வேணாம்.
அப்படி பள்ளிக்கூடமும் கூட போனது கிடையாது.
ஆ சரி.
பாடப்புத்தகம்லாம் தூக்கி போட்டுட்டு வெள்ளிக்கிழமை என்றால் என்னுடைய வெள்ளமலை காட்டுக்கு வேட்டைக்கு செல்வது வழக்கம்.
ஆ சரி.
அந்த வெள்ளமலை காட்டில் மலை உச்சியில ஒண்டி புளிய மரம்.
ஆ அந்த மரம் ஒண்டி இருக்குதானே?
ஏய், மலையில ஒரு மரம் தான், ஒத்த மரம்.
ஆ ஒத்த மரம். சரி.
அந்த மரத்துல இத்த தண்ணி பொந்தியா?
உங்கள் ஒப்பங்கப்பா கொடும்பாளூர்காரங்க போகிற உள்ளே போகலாம்.
ஏய், 2 பேர் தான் போக முடியும்.
ஆ அப்படியா?
அந்த புளிய மரத்தை பொந்தக்குள்ள என்னுடைய காடை கூட கவதர் கட்டு வெள்ளமெல்லாம் புளிய வச்சுட்டு வேட்டைக்காடன் அசதியில கண்ணை சிந்து படுத்திருந்த மரத்தை கீழே யாரும் இல்லாத நேரத்துல தன்னந்தனிமையில நாம் போற அந்த வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு ஓட்டிட்டு வரணும்.
ஆ சரி சரி. ஆமாம். ஐயா.
வந்தம்மா ஆட்ட மேச்சமா வீட்டை பார்த்து போயிருந்தானா.
ஆமாம், போயிருந்தேன்.
அவளை தேடி யானே ஒரு ஊரா திரிய போறேன்.
இந்த நாடகம் தான் நடக்குமா?
இந்த ஒரு ஊருக்கு தான் நம்ம வந்திருப்போமா.
ஆமாம். அந்த சுந்தரானந்தா அதை தூக்கிட்டு வருவாரா?
ஆனா வாழ்க்கையில எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்த கூட பார்க்காத ஆளியானா.
நல்ல மனுஷனை மேலெல்லாம் புல்லரிக்குதுனே.
ஏனே
இல்லை பொம்பளைன்னா உங்களுக்கு பிடிக்காது.
எனக்கு அந்த வாடையே ஆகாதியா.
சே சே சே.
வாழ்க்கையில எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்த கூட பார்க்காத ஆளுனா.
என்ன ஹலோ அப்படிங்கிறதோட சரி.
ஐயோ சாமி, இந்த ஒரு காரணத்தினால தான் ரீசார்ஜ் முடிஞ்சு என்னோட 3 மாதம் ஆச்சு.
ஆ சரி
டேட்டா மட்டும் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் செல்லுக்கு.
சரிண்ணே சரிண்ணே. நல்ல மனுஷன்.
அந்த வேலைக்கே போகக்கூடாதியா.
சரி.
ஆனா வாழ்க்கையில எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்த கூட பார்க்காத ஆளு, கட்டுப்பாடோடு வாழ்ந்து வந்தேன்.
ஆ ஆமாம்மா. ஆ
அன்னைக்கு அந்த பெண்ணகப்பட்டவளை ஏறெடுத்து பார்த்தேன்.
சரி.
அழகுனா அழகு, அப்படியாப்பட்ட ஒரு அழகியா.
அடடடே,
பிரம்மன் படைச்சல எங்கண்ண கவ மட்டும்தான் அழகா தெரிஞ்சா.
இப்படி சுண்டி விட்டா ரத்தம் வருமா?
ஏய் ரத்தம் வரும். அம்மா.
சரிண்ணே.
ஏன்னா அவ எந்த ஊருக்காரி தெரியுமா?
ஆ எந்த ஊர்?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமி கோணாருக்கம் மலையாத்தாளுக்கு 7 அண்ணன்மார்களுக்கு எவ்வளவு பிறந்தவள்.
ஆ சரி சரி.
அவள் பேரு வெள்ளையம்மா, என் பேரு வெள்ளச்சாமி.
வெள்ளையம்மா. அடடே, வெள்ளமலை காடு, வெள்ளைச்சாமி, வெள்ளையம்மா, வெள்ளிக்கிழமை சந்திப்பு.
பேரு பொருத்தத்தை பாத்தியா?
அடடடடே.
ஆனா அவ நீட்டுனான, ஏய் கழுத்தை நீட்டான கட்டி போடுவ தாலி.
ஆ நீங்கள் மாட்டுருவீங்க. ஆ ஓ, தாலியை கட்டி போடுவேன், ஓனியூர் கொண்டு போயிடலாங்கிற.
ஏன்னா ஏய் பேசாம இரு.
சரி சரி
உனையர் ஊர் என்ன காலையில வீட்டுக்கு வந்துட போறாங்க.
சரி சரி சரி.
ஆனா ஒரு பெண்ணை விரும்புறது முக்கியம் இல்லையா?
ஆ ஆமாங்க.
ஒரு ஆட்சி மாற 5 வருஷம்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பொம்பளை புள்ள மனசு மாற
இப்படின்னா முடிஞ்சு போச்சுங்க.
என்னதான் இன்னைக்கு நான் தான் முக்கியம்னு சொல்லுவா, நாளைக்கு எனக்கு நீ தேவையில்லாடான்னு போயிடுவா.
ஆமாம் ஆமாம். சொன்ன முன்னையா அம்மா
அதனால மனசுல இருக்கிற ஆசையை சொல்லணுமே அப்படின்னு மனசுல உள்ள ஆசை இருந்தாலும் அன்னைக்குத்தான் எங்கள் அப்பா முத்தி வந்துச்சு.
அம்மா ஆசை ஆமாம். என்ன ஏங்க தமிழ்நாட்டில் இத்தனை இடம் இருக்கும்போது எங்கே கருவக்காட்டுக்குள்ளே போகணும்?
விறுவிறுன்னு கருவக்காட்டுக்குள்ள போனேன். காரணம் இல்லாமல் போலனே, காரணத்தோட தான் போறேன்.
எப்படி எப்படி?
விறுவிறுன்னு கருவக்காட்டுக்குள்ள போன உடனே கருவக்காட்டு துருள கஞ்சாவும் பட்ட சாராயம் வித்துட்டு இருந்தாங்க, கலந்து வித்துட்டு இருந்தாங்க.
ஆ சரி, கலந்து ஆ
அதை வாங்கி குடிச்சு போட்டு அளவு கலந்த போதை, ராஜ போதையில தள்ள மாடை தள்ள மாடை வெள்ளமலை காட்டுக்குள்ள வந்துட்டேன்.
அடடே. சரி.
இந்த சண்டாளி வெள்ளையம்மா வெள்ளாடு மேய்ச்சிட்டு இருந்தாயா.
ஐயா நேற்று பார்த்தேன், என் 100 நாள் வேலைக்கு போச்சு அந்த வெள்ளையம்மா.
ஏய் உன் ஆளு வெள்ளையமலை நான் சொல்லல, ஏன் ஆளு வெள்ளையமலை சொல்றேன்.
ஆ சரி.
அப்படி விறுவிறுன்னு அவ பக்கத்துல போனேன்.
ஆ சரி.
அடியே வெள்ளையம்மா, என்னைக்கு இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள போன நான் பார்த்தனோ அன்னைக்கே என் மனசு பறி கொடுத்துட்டேன்.
வெள்ளையம்மா பார்த்தனோ, ஆமா.
யாரை பார்த்தாலும் ஒன்ன பார்த்த மாதிரி இருக்குது, எங்கிட்ட யாரு வந்து பேசினாலும் நீ பேசுற மாதிரி இருக்குது.
சரி. ஆமா.
என்னிடமும் உன் நினைப்பு என் கண்ணோரமா உறுத்திட்டு இருக்குது.
ஆ
ஒன்னு நினைச்சு போய் வீட்டுல படுக்க பாய் விரிச்சா எனக்கு தூக்கம் தான் வருதா?
பிடிச்சா வருமா?
ஒரு வாய் சோறு தானே அந்த உடல்ல தான் ஒட்டுதா?
ஒட்டுமா?
எந்நேரமும் உன் நினைப்பு என் கண்ணோரமா உறுத்திட்டு இருக்குதுடி.
ஆமா. சரி.
விலையம்மா சரின்னு மட்டும் சொல்லு விலையம்மா, உன்னை நான் காண மணிரண்டு உன்னை நான் கண்களாகாம வச்சு நான் காப்பாத்துறேன்னு கேட்டையா?
ஆஹா. சரி.
அதுக்கு விலையம்மா சொன்னா, அட பொடா குடியார பையல.
என்ன? அண்ணே அண்ணே வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே.
ஏனே
இங்கே வரண்ணே, கயிறு கட்டி 7 மாதம் ஆகுதுண்ணே.
அண்ணே ஆடி கடைசி அவுத்துடலானே, பயப்படாத.
ஆ சரி சரி சரி.
ஆடி 28.
ஆ சரிண்ணே.
அப்படி என்னை பார்த்த உடனே குடியார பையனை சொல்லிட்டாயா.
ஆ சரி.
வில்லையம்மா, சின்னஞ்சிறு வயசுல இருக்கும் பொழுது நம்முடைய தகப்பன் உறங்காம்பட்டியில மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி மாடு பட்டி மாடு பிடித்து விட்டான்.
ஆமாம். சரி.
அந்த கஷ்டத்தை நினைச்சு கூட நான் உடைச்சது கிடையாது.
குடிக்கலை.
என்னை வளர்ப்பதற்காக என்னுடைய தாய் சம்பாகி வீடு வீடா போய் பட்ட சம்ப விலைக்கு வண்ட மாத்திர கழுவி என்னை வளர்த்து வந்தேன்.
ஆமாம்.
அந்த கஷ்டத்தை நினைச்சு கூட நான் உடைச்சது கிடையாது இல்லையம்மா.
குடிக்கலை.
என்னை வளர்ப்பதற்காக தாய் பட்ட கஷ்டம் கூட தெரியல, தகப்ப இறந்த கஷ்டம் கூட எனக்கு தெரியல.
சரி. தெரியல.
ஆனா என் மனசுல இருக்கிற ஆசையை உங்ககிட்ட சொல்லணுக்காக அந்த தைரியத்துக்காக தாண்டி நான் குடிச்சேன்.
ஆ சரி. சரி.
என்னை பார்த்து நீ குடியார பையனை கேட்கிறியான்னு சொன்ன உடனே வெள்ளையம்மா ஒரு வார்த்தை சொன்னாயா.
ஆ என்ன?
வெள்ளச்சாமி, என்னுடைய அண்ணன்மார்கள் 7 பேர் எனக்கு 7 இடத்தை வீடு கட்டி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதையெல்லாம் விட்டு புட்டு இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் வெள்ளாடு ஓட்டிட்டு வரேன், எனக்கு என்ன தலையெழுத்தாயா?
சரி. தலையெழுத்தா?
இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள வெள்ளாடு ஓட்டிட்டு வர்றதை உன்னை பார்க்கத்தேன், நீ ஒரு குடியார பையனை தெரிஞ்சிருந்தா உன்னை மனசார கூட விரும்பியிருக்க மாட்டையா சொன்ன உடனே அன்னையோட அந்த வெள்ளமலை காட்டில் குடிய விட்டேன்.
ஆமாம். தெரிஞ்சிருந்தா. ஆமாம். ஆ சரி.
குடிய விட்டுட்டேன்.
நல்ல மனுஷனே.
விட்டுட்டேன்.
அந்த ஓரத்தில் இருக்கிற நம்ம பேக்கு தான் அந்த லாஸ்ட்டில் அதில் ஒரு 5-6 உருப்படி கிடக்குது.
ஆ ஆமாண்ணே, 5-6 உருப்படியா?
ஆமாண்ணே, கண்ணக்காரே இல்லை.
ஐ வீட்டில் இருந்து தண்ணி ஊர் தண்ணி குடிச்சா சேர மாட்டேங்குது. நான் 4 லிட்டர் தண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கேன் பேக்கில்.
சரிண்ணே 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 சரிண்ணே.
பேசாம அந்த வேலைக்கு நான் போகிற ஆளு நான் கிடையாது.
நல்ல மனுஷன்.
அப்படி சொன்ன உடனே விலையம்மா ஒரு வார்த்தை சொன்ன உடனே அன்னையோட குடிய விட்டையா.
ஆ ஆமாம். ஆ சரி.
குடிய விட்ட நாளில் இருந்து என்ன பார்க்காம அவளும் அவளை பார்க்காம நானும் ஒரு நாள் கூட இறந்தது கிடையாது.
ஆ ஆஹா. என்னென்ன அப்பளார் தான் சொன்னீங்க, பெண்ணுன்னா பிடிக்காது, பொம்பளை ஆசை வராதுன்னு.
ஏய்யா, உலகத்தில் மனிதனாக பிறந்தாலும் என்னதான் இருந்தாலும் தாய் இல்லாமல் இன்னைக்கு நம்ம ஆளாக கிடையாது.
ஆ சரி. ஆஹா ஆமாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதனால என்னைக்கு இருந்தாலும் நம்ம வீட்டில் ஆணாக பிறந்துட்டோம்னா சரி திருமணம்னு ஒன்று வைப்பாங்கள.
ஆமாம். பெண் துணை இல்லைன்னா உலகத்தில் எதுவுமே இல்லை.
பெண் துணை இல்லைன்னா மனுஷன் உலகத்தில் வாழ்றதுக்கு அர்த்தமே கிடையாது.
ஆமாம், ஒரு முண்டத்துக்கு சமானம்.
ஆமாம், அப்படி வெள்ளையம்மாளை கூட்டிகிட்டு போயிடுவேன்.
ஆ சரி சரி.
மதுரை மேல்மாசி வீதியில் கூட்டிகிட்டு போய் ஒரு கடை விடாமல் ஏறி இறங்கி அப்போ என்னென்ன புண்பர்களை ஆசைப்பட்டு கேட்கிறாளோ அதையெல்லாம் மனசார வாங்கி கொடுத்து நானும் வெள்ளையம்மாளை சந்தோஷமா இருந்தவையா.
ஆ சரி. ஆஹா. ஆ சரி.
இன்னைக்கு நான் தான் முக்கியம்னு சொன்னவன் நாளைக்கு எனக்கு நீ தேவையில்லடா,
சொன்னவ இல்லைண்ணா தேவையில்லடான்னு சொல்லிட்டா.
தேவையில்லை, என்னுடைய தாய் தகப்பன் தான் முக்கியம்னு சொல்லிட்டானா நான் எங்கேயா போவேன்?
ஆமாம். சொல்லிட்டா. ஆமாம்.
அதனால அவ கையை பிடிச்சிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போனேன் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு.
ஆ எதுக்குண்ணே?
அடியே வெள்ளையம்மா, என்னை நீ மனசார விரும்புவது உண்மையா இருந்துச்சுன்னா இந்த தாய் மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் என்னோட, செத்தாலும் என்னோட, என்னை விட்டு நீ ஒரு காலம் பிரியக்கூடாது, உன்னை விட்டு நான் ஒரு காலம் பிரிய மாட்டேன்.
வெள்ளையம்மா. ஆமாம். அருமை அருமை. சரி. ஆமாம்.
நீ கற்ற மஞ்சத்தாளிக்காக காலம் 12 எனக்காக காத்திருப்பேன்னு எனக்கு சத்தியமணி உரைன்னு கேட்டையா.
சரி. ஆ
வெள்ளையம்மாளும் சத்தியமணி உடுத்தா. வெள்ளச்சாமி, என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உன்னோட, செத்தாலும் உன்னோட, உன்னை விட்டு நான் ஒரு காலம் விரிய மாட்டேன், என்னை விட்டு நீ ஒரு காலம் விரியக்கூடாது, நீ கற்ற மஞ்சத்தாளிக்காக காலம் 12 உனக்காக காத்திருப்பையான்னு சத்தியமணி கொடுத்தாயா.
ஆமாம். சரி சரி. ஆமாங்க. சரி. ஆமாம். சரி.
ஆனா சத்தியமண்ண நாளில் இருந்து யாரு கண்ணு பட்டுச்சோ இல்லை உன் கண்ணு பட்டுச்சோன்னு தெரியல.
ஆ சரி. ஆஹா. என்ன நாங்கள் 4 பேர் காதலை சேர்த்து வச்சதேன், சேர்த்து வச்சிருவோம். கரெக்டாக 3:30க்கெல்லாம் சேர்த்து வச்சிருவோம். 4:30க்கு 4 மணிக்கு 6:30க்கெல்லாம் ஜோலியை முடிச்சிருவோம்.
அப்படி வெள்ளையம்மா என்னைக்கு அந்த வெள்ளையம்மாளை சத்தியம் பண்ணிக்கட்டுமா?
சரி.
என்ன எழுது வெள்ளையம்மாளை பார்க்க முடியலையா?
சரி. ஆமா.
ஏன்னு கேட்டீங்கன்னா வீட்டில் உடல்நிலை சரியில்லாம விடுத்த படுக்க விட கிடக்கிறான்.
ஏங்க? பெற்ற தாய்.
பெத்த தாய் அண்ணன் தண்ணி எடுத்து வைக்க கூட குடும்பத்தில் ஆடு கிடையாது.
ஆமாங்க. சொந்தமே இல்லை.
ஆமா, ஆத்தா முக்கியமா இல்லை வெள்ளையம்மா முக்கியமான பார்க்கும் பொழுது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அவளை பார்த்துப்படுவேன்.
ஆ. சரி. ஆமாங்க.
ஆத்தா உசுறு போச்சு, நான் பார்க்க முடியுமா?
முடியாதுங்க.
ஊர் ஊரா ஒயிலாட்டம் ஆடுறதும் சிலம்பாட்டம் ஆடுறதும் தொழிலா வச்சுக்கிட்டு ஆத்தா உசுரை காப்பாத்தினையா?
ஆமா. சரி. ஆமா.
காப்பாத்தி 15 வருஷம் ஆச்சு வெள்ளையமாலை பார்த்து.
ஆ. சரி.
ஏன்னா என் வெள்ளையமாலை பார்ப்பதற்கு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது.
ஆ. எப்படிங்க?
அவளுடைய ஒரு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல முத்தாலம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற்று கொண்டிருக்குது.
ஆமா. சரி.
அந்த திருவிழாவில் இந்த வெள்ளச்சாமியோட ஒயிலாட்ட போட்டியும் சிலம்பாட்ட போட்டி நடைபெற இருப்பதால் அந்த ஒரு நாட்டு மக்கள் எல்லாம் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா. ஆ. சரி. ஆமா.
போறதுக்கு முன்னாடி எத்தனை ஊருக்கு போயிருக்கிறோம், எத்தனை இடத்துல இந்த வெள்ளையமாலை வெள்ளச்சாமி இதை விடைச்சிருக்கணும்.
ஆமா. கண்டிப்பா.
இன்னைக்கு இந்த ஒரு மந்தையில் அந்த வெள்ளையமாலை வெள்ளச்சாமிக்கு அருளாகப்பட்டது.
ஆமா. ஆ.
மதுரை பாண்டிமணிக்கு உண்டான ஆளு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துருவோமா?
கண்டிப்பா பார்க்கணும்.
இந்த தூக்குறவுலாம் எந்திரிச்சு உட்காருங்கம்மா.